நாம இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி. கும்பராசியில பிறந்தவங்க பாருங்க, ஏறத்தாழ இந்த ஒரு விஷயம் பொருந்தும். நீங்க ரொம்பவுமே சுயம்புவானவங்களா இருப்பீங்க, தான் தோன்றிய நபர்களாகவும் இருப்பீங்க. யார் தயவும் இல்லாம உங்களோட இஷ்டத்துக்கு வளர்ந்து ஆளாகி உச்சத்தை அடையணும் அப்படின்னு எண்ணம் கொண்டவங்க. யாருக்கும் அடிமையா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனா எல்லாருக்குமே நீங்க ஆதரவா இருப்பீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதம் அமைஞ்சிருக்கு, இந்த மாதத்தோட கிரக நிலைகள் எப்படி உங்களுக்கு விளைவுகளை தரப்போகுது, ஏற்றங்களும் மாற்றங்களும் தரக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கீங்களா இல்லையா, சாதகமாக நடப்பது என்ன, பாதகமாக நடப்பது என்ன, இது பற்றின முழுமையான ஒரு தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கும்பராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலுமே திறமையாக செயலாற்றக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. எல்லா விதத்திலுமே நன்மை வரணும் அப்படின்னா உங்கள் ராசி அதிபதியை சனிக்கிழமையில வழிபட்டால் நன்மையை நீங்கள் பெற முடியும். உங்களுக்கு சனி பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓங்கம் சனி பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சனி பகவானின் பரிபூரணமான ஒரு அருளும் கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல் உங்களோட சொந்த ஜாதகத்தை இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளால் வரக்கூடிய விளைவுகளை தெரிஞ்சுக்கணும், எதிர்காலத்தை பற்றி முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கழிச்சுக்கலாம். எல்லா விதத்திலுமே நன்மை பெறக்கூடிய அமைப்பை நீங்கள் உருவாக்கிக்கலாம். கும்பராசியில் பிறந்தவங்க எப்பொழுதுமே யார் தயவும் இல்லாமல் சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஏறத்தாழ எல்லா விஷயத்துலையுமே ஒரு தன்னிறைவு கொண்டவங்களா நீங்கள் இருப்பீங்க. யார் தயவும் இல்லாமல் உங்களோட சொந்த முயற்சியில் எந்த ஒரு விஷயத்தையும் செய்கிறதுல ஆர்வமாக இருப்பீங்க. கும்பராசியில் இருக்கிறவங்கள கொஞ்சம் வித்தியாசமான தனித்தன்மை கொண்ட பழக்கம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லோருக்கிட்டையும் சட்டுன்னு ஒட்டிக்குவீங்க. அன்பும் நட்பும் கொண்டவங்க நீங்கள். கும்பராசியில் இருக்கிற நீங்கள் அறிவு கூர்மை மிக்கவங்களா இருப்பீங்க. புதன் ராசி குழந்தைகளை காட்டிலும் கும்பராசிக்கு குழந்தைக்கு அறிவு திறனை கொடுக்கும். மதிநுட்பம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். என்ன செஞ்சாலும் சரி, எதை செஞ்சாலும் சரி, நீங்கள் நினச்சதை எளிமையாக சாதிச்சிடுவீங்க. அறிவும் செயல்திறனும் உங்களுக்கு ரொம்பவுமே, அதாவது குழந்தை பருவத்திலிருந்தே இந்த கும்பராசிக்கு இருக்கும். நீங்கள் ரொம்பவும் சேட்டைக்காரங்களா இருப்பீங்க. குழந்தையில ரொம்பவும் சொல் பேச்சு கேட்காதவங்களா இருந்திருப்பீங்க. கும்பராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் உங்களோட முடிவுகளை தானே எடுக்கக்கூடிய அறிவு படைத்தவங்களாகவும் இருப்பீங்க. ஆனால் பாருங்க, உங்ககிட்ட சுயநலம் இருக்கவே இருக்காது. உங்களோட முடிவுகளில் இலக்குகளை அடையணும் அப்படின்னா உறுதியாக போராடுவீங்க. பெற்றோரின் வழிகாட்டுதலில் கும்பராசி அன்பர்களுக்கு தேவையே இருக்காது.
நீங்களே கரெக்டாக தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடியவங்க தான். தன்னிச்சையாக காட்டு செடி போல வளரக்கூடியவங்க கும்பராசிக்காரங்க. நீங்கள் யாருடைய தயவும் யாருடைய வழிகாட்டுதலும் இல்லாமல் யாரோட கையை பிடிச்சுக்கிட்டும் நீங்கள் நடக்க தேவையில்லை. இப்படி ஒரு அவசியமே உங்களுக்கு தேவைப்படாது. ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையுமே சிந்திச்சு செயலாற்றக்கூடியவங்களா இருப்பீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு, இந்த மாதத்துல என்ன விஷயம் நீங்கள் நினைச்ச மாதிரி நன்மையாக நடக்கும், என்ன விஷயத்துலலாம் நீங்கள் கவனமாக இருக்கணும், இது பற்றின முழுமையான ஒரு தகவலையுமே வாங்க நாம இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம் பூரட்டாதி 1 2 3ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரங்களுமே இந்த ராசியில தான் இருக்கீங்க. நீங்க பாருங்க, குடும்பத்தின் மீது அதிக பேரன்பு கொண்டவங்களா இருப்பீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு என்ன மாதிரியான அமைப்புகள் இந்த மாதம் உருவாகி இருக்கு, இந்த அமைப்புகளால் ஏற்படக்கூடிய சாதகமான பயன்கள் என்ன, பாதகமான விளைவுகள் என்ன, அதிலிருந்து விடுபட நீங்க என்ன செய்யணும், இது பற்றின முழுமையான தகவலையுமே வாங்க நாம இப்ப பார்க்கலாம். முதல்ல கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் 3 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு நேர்மையான முறையில வாழணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாசம் எப்படி இருக்குன்னு பார்த்தா நீங்க கொஞ்சம் நிதானமா செயல்பட வேண்டிய மாதமா இருக்கு. பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கும் செவ்வாய் உங்களோட செயல்களில் தடைகளை ஏற்படுத்தலாம். அது மட்டும் இல்லாம ஒரு சில விஷயத்துல, அதாவது வேலை விஷயத்துல அலைச்சலையுமே அதிகரிக்க செய்வார். நிம்மதியற்ற நிலை மாதிரி நீங்க உணர்வீங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சாலுமே முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிற ஒரு சங்கடம் வரும். 7ஆம் தேதி வரைக்கும் பாக்கியஸ்தானத்துல குரு பகவானோட பார்வை இருக்கிறதுனால நீங்க எடுத்த வேலைகள் எல்லாமே சிறப்பா முடிக்கக்கூடிய நிலை குரு பகவானின் அம்சத்தால் கிடைக்கும். பெரிய மனிதர்களோட தொடர்பும் சரி, அவங்களுடைய ஆதரவும் சரி, உங்களுக்கு வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயர்ந்து காண்பிக்கும். தெய்வ பலம் உங்களை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்லும். இந்த புரட்டாசி மாதம் கும்பராசி அன்பர்கள் பெருமாளை வழிபடுவதன் மூலம் நன்மையை பெற முடியும். புரட்டாசி மாதம் புண்ணியம் நிறைந்த ஒரு மாதம். அப்படிப்பட்ட மாதத்துல நீங்க பெருமாளை வழிபட்டா ஏறத்தாழ நன்மைகளை பெறலாம். அனைத்து விதத்திலையுமே முன்னேற்றம் வரக்கூடிய வாய்ப்பை பெற முடியும். மாதம் முழுவதுமே விரதம் இருக்க முடியாதவங்க புரட்டாசி சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டா நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்க பெற முடியும். அப்படி பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது துளசி மாலை அணிவித்து வழிபாடு செய்யறது நல்லது. சனிக்கிழமையிலாவது நீங்க பெருமாள் ஆலயம் சென்று பெருமாளை வழிபட்டால் இந்த மாதம் வரக்கூடிய தீமைகள் நீங்கும், நன்மைகள் அதிகரிக்கும், பெருமாளின் பரிபூர்ண அருளும் கிடைக்கும், நன்மைகள் பல வகையில் உங்களை வந்து சேரும். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா திருப்பதி ஏழுமலையானுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. ஏழுமலையானின் பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா தெய்வ பலம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. தெய்வ பலம் முன்னேற்ற பாதையில உங்களை கூட்டி செல்லும், தொழிலில் ஆதாயத்தை கொடுக்கும்.
குரு பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனாலையும் பாக்கிய ஸ்தானத்துல சஞ்சரிக்கும் செவ்வாயும் ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கும் ராகுவும் எதிர்மறையான பலன்களையும் நெருக்கடியும் தருவாங்க. பெருமாளின் அருள் இருந்தா இந்த பிரச்சனை எல்லாமே நீங்கும். மனம் ஒரு சீரான நிலையில இருக்கும். எடுக்கும் முடிவுகள் சரியா இருக்கும். ஞான மோட்சக்காரகன் சப்தம ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால புதிய நண்பர்களால் நெருக்கடி வரலாம், கவனமா இருந்துக்கோங்க. சிலருக்கு வாழ்க்கையில திசை மாறும் அவங்களால. கலஸ்தக்காரகன் சுக்கிரன் சப்தம ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால எதிர்பாலினத்திடம் நீங்க கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். உங்களோட பணிகள்ல கவனம் செலுத்துங்க. கேளிக்கை, சந்தோஷம் இப்படி உங்களோட நிலை மாறி மாறி இருக்கும். விழிப்புணர்வோடு செயல்பட்டா நல்லது. அதுக்கப்புறம் சதய நட்சத்திரக்காரங்களுக்கு மனதுல இருக்கிறத வெளிக்காட்டாம நினைச்சதை சாதிக்கக்கூடிய திறமை கொண்டவங்க தான் நீங்க. உங்களுக்கு இந்த மாசம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு மாதம். இந்த மாசம் 28ஆம் தேதி வரைக்கும் புதன் ரொம்பவுமே சாதகமா சஞ்சாரம் செய்யறாரு. அப்படி இருக்கிறதுனால பாருங்க, புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். விற்க முடியாத சொத்தை கூட எளிமையா வித்துடுவீங்க. வியாபாரிகள், கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவு செய்வதற்காக நீங்க வங்கியில கேட்டிருந்த பணம் கை வந்து சேரும். அடுத்த மாசம் 7ஆம் தேதி வரைக்கும் குரு சாதகமா சஞ்சாரம் செய்யறதுனால எடுத்த வேலையை சிறப்பா செஞ்சு முடிச்சு காட்டுவீங்க. 8ஆம் தேதி வரைக்கும் சத்ரு சாணத்துல குரு அதிசாரமா செயல்படுறதுனால உங்களுக்கு சில எதிர்ப்புகளுமே தோன்றலாம். உடல்நிலையில சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கும் ராகுவும் சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவும் குடும்பம், நட்பு வகையில எதிர்பாராத பிரச்சனையை தருவாங்க. கவனமா இருங்க. புதியவங்களால சங்கடம் வரும். அஷ்டம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் உடல்நிலையில பாதிப்பை ஏற்படுத்தலாம். அரசு பணியாளர்கள் மாதம் முழுவதும் உங்களோட பணிகள்ல கவனமாகவும் நேர்மையாகவும் இருக்கணும். இல்லைன்னா அரசுக்கு அபராதம் செலுத்த வேண்டிய நிலை வரும். சட்டத்திற்கு புறம்பான காரியத்துல நீங்க ஈடுபடாதீங்க, அது சங்கடத்தை கொடுத்துரும். யோசிச்சு செயல்படுறது நல்லது. வாழ்க்கை துணை, அவங்களுடைய உறவினர்கள் எல்லோரையுமே நீங்க இந்த மாசம் கொஞ்சம் அனுசரித்து செல்லணும். இப்படி சென்றால் சங்கடங்களிலிருந்து நீங்க பாதுகாப்பா இருக்க முடியும். விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் செல்வது மேலும் நன்மையை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை தவிர்த்தால் போதும். அதுக்கப்புறம் புரட்டாதி 1, 2, 3ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு பொது நலனை பெருசா எண்ணக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு இந்த மாதம் எச்சரிக்கையா செயல்பட வேண்டிய மாதமா கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பொது நலனை பெரிதா எண்ணக்கூடிய உங்கள் அனைத்து செயல்களையுமே எச்சரிக்கை இருக்கணும். குரு சஞ்சாரம் 7ஆம் தேதி வரைக்கும் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய நிலை வரும். உங்கள் வேலையில எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். பெரிய மனிதர்களோட ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் இருக்கும். வருமானம் இப்போ உயரும். செல்வாக்கு அதிகரிக்கும். 8ஆம் தேதியிலிருந்து 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானால் அவருடைய பார்வை 10ஆம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். வியாபாரத்தை விரிவுபடுத்த நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு திட்டங்களும் கவனமா செஞ்சா நல்லதா இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை இப்ப கிடைக்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வும் வரும். நிம்மதியான தூக்கம் இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு ஒரு நிம்மதி பிறக்கும். வீண் செலவு ஆகுது அப்படிங்கிற ஒரு மன கஷ்டம் வேணா வரலாம். ஆனாலும் அந்த அமைப்பு மாறிடும். இந்த மாத இறுதியில இந்த நிலை மாறி செலவுகள் கட்டுக்குள்ள வந்துடும். மனம் நிம்மதி ஏற்படும். மனதுல வரும் குழப்பம் தீரும். கொடுத்து வாக்கு காப்பாத்துவீங்க. 28ஆம் தேதியிலிருந்து புதன் சாதகமா சஞ்சாரம் செய்யறதுனால பணப்புழக்கம் சீரான முன்னேற்றத்தை கொடுக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை விலகும். அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்யறதுனால நீங்க உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எடுத்தோமா கவுத்தமானு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாம யோசிச்சு செயல்பட்டா பிரச்சனையிலிருந்து விடுபட்டு நன்மைகளை நீங்க பெற முடியும். பிரச்சனை எதுவும் நெருங்காம உங்களை நீங்க பாதுகாக்க முடியும். எடுத்தோமா கவிழ்த்தோமா அப்படின்னு செயல்படாம யோசிச்சு செயல்பட்டா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. என்ன கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள் கும்பராசியா இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.